Bigg Boss season nine Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை லண்டனிலிருந்து கமருதீன் காலில் விழுந்த விஷயம்.
ம், ம். ம்.
அது என்ன அப்படின்னா, சா ரெண்டு பேரும் ரெட் கார்டு கொடுத்தாங்க, பார்வுக்கும் கமருதீனுக்கும். ஸோ சாண்ட்ரா காலில் வந்து கமருதீன் வந்து விழறாரு. இது என்ன ஏதுன்றதை ப்ரொமோவில் தான் பார்த்தோம்.
ஆ. ம்.
ரெட் கார்டு கொடுத்தாங்களா மன்னிச்சு விட்டாங்களா அதெல்லாம் வேற விஷயம். என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுவோம். ஓகே, ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட்மெண்ட்
ஓகே. சார் நீங்க ப்ரோமோ அப்படின்றதுனாலே நம்ம கொஞ்சம் ஃபயர் சார் வந்து கரெக்ட்டா வந்து ரெட் கார்ட்லாம் குடுத்துட்டாரு சார்.
சார். ஆ ஆ
இது நான் ரொம்ப ஹேப்பியா இருந்தேன் சார். பாருங்க ரெட் கார்டு ஏய் ரெட் கார்டு குடுக்குற அளவுக்கு வந்துட்டாரு எங்க ஆளு அப்படிலாம் பேசியிருந்தேன் சார்.
ஆ ஆ தெரியும், பார்வை தானே?
டக்குன்னு ஒரு வாய்ஸ் நோட் வந்தது. அவரு இல்ல இல்ல.
இல்லை ஜீரவா நினைச்சேன்.
அவ ஜிஜே. ஆ அவரு அவங்க ஃப்ரெண்ட் ச அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் சாண்ட்ரானாலே கொஞ்சம் இதுதான் பண்ணுவாரு. போன வாட்டி அவங்களுக்கு அவ்ளோ நாள் பிரச்சனை எல்லாம் வரல. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு போது தான் வந்தாரு. இப்ப கண்டிப்பா ரெட் கார்டு குடுத்துருவாரு அப்படின்னாங்க.
ரைட்டு.
பட் உண்மையிலேயே அது ஃபர்ஸ்ட் எனக்கே ஒரு டவுட் தான் இருந்தது அவர் மேல.
ஆமாம்,
வந்துட்டு ரெட் கார்டு நான் உங்களுக்கு அடுத்த வாட்டி இந்த மாரி பண்ணீங்கன்னா குடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லன்னு.
ஏன்னா இப்பயும் பல்வேறு தகவல்கள் வருது. ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படியே வந்து இந்த பிரதீப் ஆண்டனி எட்டுன்னு போன மாதிரி ஸ்டேஜுக்கே வராமல் அதை அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம். ஆமாமா. ம்.
இல்லை ஸ்டேஜுக்கு அதான் இந்த மாதிரி நிறைய குழப்பங்களாக வருது. அதனால் அதுவெல்லாம் நான் போக விரும்பலை. ஆனால் என்ன நடந்ததுன்றது காலையிலேருந்தே கமருதீனை வந்து என்னென்னோ போட்டு எல்லார்ட்டையும் சண்டை போட பார்க்குறாரு.
ஆ. எஸ்.
பார்வதி தனியாக சோகமாக போயிட்டாங்க. ஏன்னா பார்வதியை வந்து காரி துப்பிட்டாரு இவர் வினோத்.
ம்.
ஓத்தாவம்மாலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கு இந்த சீசனில். அதாவது உண்மையிலே விக்க விக்கிறமா வேற லெவல் இன்னைக்கு. ஆனால் ஆரம்பிச்சது இன்னும் நாரதராவு தான் கூட அதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு தான் பேசினார் அவர்.
இன்னொன்னு என்ன?
ஆனால் உட்காந்துருக்காங்க.
உண்மையிலேயே ஜாக்கி.
ஏன்னா அவர் வந்து சயனிச்சிட்டு இருந்தார், அதனால அது பேர் பேசினாரு.
ஏன்னா நம்ப
ஆனால் உண்மையிலே அந்த பதட்டம் ஓடுனது அதெல்லாம் வந்து மாற்றுக்கிறதே இல்லை. இதில் வெளியில இருக்கிறவங்க நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அவங்க அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. அவங்கவுங்க பார்வை அவங்கவுங்களுக்கு, நம்மளுடைய பார்வைன்னு இருக்கு.
அவ்வளோதான்.
ஏன்னா அவங்க விக்கல் விக்ரம வந்து தப்புன்னுவாங்க, கானா வினோத்து இவங்கெல்லாம் பொறுக்கிங்க அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
எல்லாத்த விட ஒரு சின்ன விஷயம் இருக்கு ஜாக்கி.
ஆ ஆமாம்,
ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு ஒரு மாரி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்ப இ இறங்கலன்னு வச்சுக்கோங்களேன். அவ்ளோ நடந்திருக்கு இவனுங்களுக்கு வந்து இறங்கலையே, இவங்களுக்கு இவங்களோட கேம் தான் முக்கியமாம்பாய்ங்க. இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எப்படி இருந்தாலும் டிடிஎஃப் ஜெயிக்க போறது இல்லங்க. அதுக்காக இறங்கிட்டாங்க அப்படிம்பாங்க. ஓடுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒண்ணு, ஓடலன்னா ஒண்ணு. ஆனா அந்த சிச்சுவேஷன்ல இருக்கும் பொழுது நாமளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? ஓடிருப்போம்.
ஓடி இருப்போம்.
அவ்வளவுதாங்க.
So this is it right. So இதில் என்ன விஷயம்னா, நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது அதிசயப்பட்டது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து விளக்க ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். எஸ்.
கமருதீன், நான் சின்ன சின்ன கிளிப்பை வச்சு தான் பேசுகிறேன். கமருதீன் வந்து அழ ஆரம்பிச்சிடுவார், தனியாக உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுவாரு.
ஆ.
ஏன்னா அவர் எல்லாத்தையும் சண்டை போட போவார். எல்லா அதாவது அவர் எங்கன்னா கானா வினோத்து காரி துப்பி உன்னை வந்து அந்த பொண்ணு வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிக் உன் கெட்டவனானதுக்கு காரணமே ஆகாதாண்டா அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக பண்ணி அதுக்கப்புறம் அவர் வந்து ரியலைஸ் பண்ணுவார். ஏன்னா கானா வினோத் வந்து கானா வினோத் கூட மாறிட்டாரே அப்படின்றது தான்.
ஏன்னா
ஓகேவா?
ஆ.
எல்லாத்துக்கும் நிப்பாரு ஜாக்கி அவரு.
ம்.
இன்னொரு விஷயம், கமருதீன் எங்க மாறுவார்னா ஜாக்கி, எட்டி உதைச்சு தள்ளிட்டாரு. அதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா திவ்யா கத்த ஆரம்பிப்பாங்க. கத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாரு பாரு இரு இருன்னும்போது சபரிலாம் வரும்பொழுது, ஏய் இங்க வாடா நான் பேசுறதுக்கு ரெடிடா மச்சான் மச்சான்வாரு.
வரவே மாட்டாங்க.
என்ன பிக் பாஸ் அங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு கமருதீன். பண்ணது நியாயமா நியாயமான்னும் பொழுது எஸ் ஆர் நோ கொஸ்டின் தான் அது.
ஆமா.
நீங்க நியாயம் இல்லைன்னு தான் அங்க சொல்லி ஆகணும் கமருதீனுக்கு. அப்பதான் கமருதீன் ரொம்ப ரியலைஸ் பண்ணி அமைதியாவாரு. திவ்யா பேச பேச பாத்தீங்கன்னா பார்வதி அடக்க ஆரம்பிப்பாரு கமருதீன்.
அப்புறம் எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அங்கவே அவரு
அதுக்கப்புறம் தான் வந்து விக்கல் விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் வந்து அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாரு.
ம்.
எல்லாரும் அந்த இந்த லக்ஷ்மண லக்ஷ்மண ரேகை மாதிரி அங்க அதுக்கு இந்தாண்டே இருப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் போங்கன்னதுக்கு அப்புறம் தான் போனதுக்கு அப்புறம் தான் விக்கல் விக்ரம் வந்து பேச ஆரம்பிக்கும் போது தான், நீ ஒரு ஃபேக்கடா இருந்துட்டு போறேன்டா, நான் கோழை, என்னை அடிச்சிரு, எனக்கு பாக்ஸிங் தெரியாது, நீ வந்து திட்டுறியா திட்டு, காரி துப்புறியா துப்பு, அடி, செத்துடுறேன், நீ கூட நீ நான் நல்லா நான் நல்லா இல்லைல்ல, நீ நல்லா இல்லை, வா போகலாம், இப்போ கதவை திறக்க சொல்லு போ, இந்த இந்த இதுவே வேணாம் எனக்கு, இந்த கேமே வேணாம், வெளில போகலாம் வாடா அப்படின்ற மாதிரி சொல்கிறப்போ இவர், ஏன்னா சண்டைக்கு வந்தால் தான் இவரால் பேச முடியும்.
ரெண்டு பேரும் வெளியில போவோம். அதேதான்.
ஒருத்தர் வந்து ஆடுறா வரா அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? அந்த ஒரு சுச்சுவேஷன் அவர் பண்ணார். இப்போ இந்த ப்ரொமோவை பொறுத்தவரை என்னன்னா, இன்னும் கொஞ்சம் வேகம் காமிச்சிருக்கலாம். இதுவே எங்கள் தலைவராக இருந்தால் வேற லெவலில் பேசியிருப்பார்.
எது சார்? யாரு?
அநியாயம் நடந்தா அப்படின்ற மாதிரிலாம்.
சீசன் செவன் ஞாபகம் இருக்கா? சாத்தின்றுங்க வாங்க. அநியாயம் நடந்தா
ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டு போனேன் பாரு, உன்னை பத்தி எதுவுமே பேச முடியாத அளவுக்கு ஆகி போச்சு, போ, எல்லாம் என் நேரம், என்ன பண்றது,
சீசன் செவன் ரெட் கார்டு யார் கொடுத்தா? ஒரே ஒரு கார்டு யார் காட்டினா?
சரி விடு. அதனால ஒன்றும் சொல்ல முடியல தலைவரே.
அதேதான். அதே
நான் போ, இத்தனை வருஷம் சினிமாவில இருந்து கடைசியில் இந்த விஷயத்துல கோட்டை விட்டு, சரி கோட்டை விடுற விஷயங்கள் அப்படியே தான் இருக்கும், என்ன பண்ண முடியும், it's move on, that's all, இந்த ஹியூமன், அவ்வளோதான்.
human. எல்லாருமே ஹியூமன். அவ்வளவுதான்.
ஸோ அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலையும் இப்படி ஆயிடுச்சு. ரைட், எனிவே.
ஆ.
ம்
ஆ அதனால ஃபயர் விட்டுருப்ப அதெல்லாம் இல்ல. இங்க இவர பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்க என்ன எபிசோடே பார்க்கல. ப்ரோமோ தான் கட் பண்ணாங்க.
ம்
ஏன் ப்ரோமோ கட் பண்ணிட்டாங்கன்னா, ஓரளவுக்கு நம்மளெல்லாம் ஆசுவாசப்படுத்துறாங்க. கமுதின் கால்லயே விழுந்துட்டாரு.
ஏன் சோபனா சிங்கப்பூர் அவ அனுப்பிச்சாங்க, ரெண்டு நாளாக தூங்கலை ஜாக்கி.
ஆ.
ஏன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குல்ல. இது வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஏற்கனவே மாமியார் தொல்லை, மாமனார் தொல்லை, ஐயோ மாமனார் தொல்லைன்னு வேற சொல்கிறேன், இருக்கும் நிறைய பேர் மாமனாருங்க வந்து என்னது இந்த இந்தியன் கிச்சன் மாதிரி வந்து எனக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடு, ஃப்ரெஷ்ஷாக பண்ணக்கூடு அப்படின்லாம் கேட்டால், இந்த மாதிரிலாம் தொல்லைங்களாம் இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தா இது பெரிய தொல்லையாக இருக்கும்போது ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சத்துக்கு போயிடுறாங்க எல்லாருமே.
ஜிவில இருந்த பெண்களுக்கு ஜாக்கி. எல் சார் சார் இருக்காங்க சார். இருக்காங்க, இருக்காங்க. ம். டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இருந்த பெண்களுக்கு உண்மையிலேயே இது வந்து ரியலைஸ் பண்ண முடியுது. ஏன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம்குள்ளார போகும்போது சாண்ட்ரா அலறுவாங்களாம்.
ஆமாம் அப்படின்வாங்க.
சபரி, சபரி அப்படின்ட்டு. ஏன்னா
தேய்ச்சி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறாங்கன்னு வச்சுக்காங்களேன், இந்த இடத்துல இருந்திருக்கு.
இது இருந்திருக்குங்கிறேன் நானு.
இல்லை இல்லை நான் அதுதான் சொல்றேன், இன்னைக்கு ஏன்னா பேசுறத வச்சு நம்ம சொல்ல முடியும். எல்லாருமே சேர்த்து வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுவாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்க வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்றி தான் தள்ளி விட்டீங்க.
எஸ்.
நீங்கள் சாதாரணமாலாம் தள்ளி விடலை, மென்டலி அவங்கள வந்து இது பண்ணி.
அதேதான். அவமானம் ஜாக்கி.
ஏன்னா இந்த நாளை வந்து நீங்கள் கனியை மறக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ரெட் கார்டு காமிச்சும் போது இவங்க சொல்லுவாங்க, பாரு இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
கனி வந்து நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்ட்டு.
அவ்வளோதான்.
புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் இது.
முடிஞ்சிருச்சு.
அதுல வந்து வந்து இந்த ரெட் கார்டு காமிச்சதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் தான். திவ்யா சூப்பரா சொல்லுவாங்க, நீ வெளியே போய் பாரு அப்போ உனக்கு தெரியும்.
எஸ். அத வந்து அவங்க அப்பவுமே சொல்லுவாங்க. நீ ஏய் இப்ப நீ என்ன பேசுற? இதுல ப்ரோமோல சொல்றாங்க. இப்ப இங்க வந்து கூட எதுக்குடி நீ பேசுற? நீ பேசுறதுக்கு தகுதியே கிடையாது.
ம் தகுதியே இல்லைன்னு அங்கேயே போடுவாங்க அவங்கள.
ஆமா. அவங்க
அதே மாதிரி அப்ப அதே நேரத்துல வினோத்தும் போய் சொல்லுவார், இந்த பாரு நீ இதை கெட்டதுக்கு காரணமே பாரு, உடனே பாரு என்ன நான் பண்ணது பெரிய தப்பு பண்ணிட்டேன் சாண்ட்ரா கிட்ட அப்படி இப்படின்லாம் அவங்க சொல்லி கை கூப்பினாங்க.
சாண்டா
உடனே வந்து இப்போ கமருதீன் வந்து காலில் விழுந்தாரு.
ஆ.
இது என்னன்னா இவங்க மேல பண்ண தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த கோவத்தை ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறைக்கும்.
எஸ்.
அவங்க மேல ஹேட் வந்து ஜூலி எப்படி திருத்துனாங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இதெல்லாம் நீங்க வந்து ஒளிபரப்புனா மட்டும்தான் அவங்களால வந்து வெளியில வர முடியும்.
ஆ.
சி அந்த வீடு ஒரு மாதிரியான வீடு, அது வேற விஷயம். ஆனா நீங்க ஐயா அந்த வீட்டுல அப்ப திவ்யா இல்லையா, அரோரா இல்லையா, விக்கல் விக்ரம் இல்லையா, பேசுறாங்க கொள்றாங்க.
அதேதான்.
ஆனா இந்த மாதிரி அதை பண்ணாங்க எட்டி வச்சு, இதுதாங்க பிரச்சனை.
அதேதான்.
ஸோ இப்போ இதை செய்யும் போது தான் அடுத்த வர கண்டஸ்டன்ஸ் வந்து அப்போ எட்டி வச்சு வெளியே தள்ளலான்ற மாதிரி இது வந்து என்கரேஜ் பண்ண மாதிரி போயிடும்.
ம்.
மக்கள் வந்து இது டிஆர்பி செய்கிறாங்க, ஆமா காசு கொடுத்துட்டு இந்த விஷயத்துக்கெல்லாம் உட்பட்டு தான் நீங்கள் உள்ளார வரீங்க. அவன் இப்படி தான் செய்வான், டிஆர்பி தான் அவன் பேசுவான்.
அதேதான்.
அப்புறம் என்ன வந்து அறம் சார்ந்து வயலும் வாழ்வும் வச்சு நடத்திட்டு இருக்க முடியும்?
ரொம்ப சிம்பிள்.
இதெல்லாம் தான் பண்ணுவான், இப்படி தான் பண்ணுவான். அதில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றது தான் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் ஏற்றுற. அதனால தான் நான் சொல்லுவேன், ஹெல்மெட் போடணுன்றது விதி, சீட் பெல்ட் போடணுன்றது விதி.
ம்.
நான் போடலை, நான் அன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் வந்து ஹைவேஸில் போகும்போது ரொம்ப கோட்டை கழட்டுறதுக்காக சீட் பெல்ட் அப்போ போய் கேமராவில் மாட்டீங்கன்னு முடிஞ்சிருக்காது. ஐயோ நான் இவ்வளோ அந்த கதையே இல்லை, the rule is rule அப்படின்ட்டு.
அவ்வளோதான்.
அன்னைக்குன்னு பார்த்து இதோ பக்கத்தில் டீ கடை வரலையும் ஹெல்மெட் போடாமல் போகிறேன், வா சார் இவ்வளோ அந்த கதையே இல்லை.
புடிச்சிருவாங்க.
அதுதான் மேட்ரு. அதனால் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் நீங்கள் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் இவ்வளோ பெரிய அசிங்கத்தை நீங்கள் சந்திச்சிருக்க வேண்டியதில்லை. இந்த விஷயத்தெல்லாம் இவ்வளோ டீட்டெயிலாக காமிக்கிறதுக்கு காரணமே அவங்க மேலே அவ்வளோ பெரிய ஹேட் போய் வெளியில் செருப்பெடுத்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான், தாமரை வந்து வீடியோ போடுறாங்க, லக்ஷ்மின்னு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து அவங்க அம்மா அன்னைக்கே அரைஞ்சிருந்தா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னும் போது அந்த ஹீட் ஆஃப் the moment வந்து பல்வேறு இடங்களில் பரவி இருக்குன்னும் போது அதை குறைப்பதற்கான விஷயமா தான் இந்த விஷயத்தை வந்து சேனல் பண்ணியிருக்கணும்.
ம். எஸ்.
ஸோ இந்த ப்ரொமோ வச்சு நம்ம பெருசாக சொல்ல முடியாதுன்னாலும் கூட காலில் விழுந்தது வரலையும் வந்து ஓகே தான். ஏன்னா அவங்க நடிக்கிறாங்கன்றதை விட அவங்களுக்கு நிறைய ஃபிட்ஸ் வந்திருக்கு. இல்லைன்னா நீங்கள் அதை வந்து ஒரு விஷயமா சொல்லியிருக்க மாட்டாங்க.
சொல்லிருக்க மாட்டாங்க. அதேதான்.
ஓகேவா? இது வந்து ஒரு இது ஒரு ட்ராமா ஆக்சுவலி.
ம்.
ஓகே, நீங்க ஒரு எல் எல்லாம் ஒன்று பண்ணி நீங்க ஒன்று வெளியில வந்துட்டீங்க, திரும்பவும் சொல்லுங்க.
இல்ல ஜாக்கி, இதுல நெறைய விஷயங்கள் எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க ஒரு சாரார் வந்து இப்படி சொல்லும்பொழுது, இன்னொரு ஒரு சாரார் எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா, ஆமா இது இருக்கும்.
ம்
ஏன்னா, ஆரம்பத்துல இருந்து நெறைய டிராமாவ பார்த்தவங்க சாண்ட்ரா. அவங்க அத எல்லாத்தையுமே சொன்னாங்க. அந்த ஷோல.
ஆ ம்
சொன்னதற்கு அப்புறமும் இப்ப இப்படி கமருதீன் பண்றாருன்னா, இப்ப ஏன்னா ஒரு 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 சமூக வலைதளங்கள்ல ஒரு பொண்ணு போட்டிருந்தாங்க.
ம்
அவரு பெட்ரூமுக்கு வந்து நின்னு அவங்கள பார்க்கும்பொழுது எனக்கு பயமா இருந்தது.
இருந்தது. யாரு?
வெளியில பார்க்குற ஷோல பார்க்குறவங்களே இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற சாண்ட்ராவை யோசிச்சு பாருங்க.
வெளியில பார்க்கறது எனக்கு பயமா தான் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது வந்து ரொம்ப இயல்புன்னு சொல்லிட்டு இருக்கிற பெண்களும் நெறைய பேர் இருக்காங்க.
அது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நல்லிச்சிமே கமெண்ட் போட்ட மாதிரி சாண்ட்ராவுக்கெல்லாம் பக்கம் நின்று பேசுவோம் நம்ம நினைச்சு பார்த்தோமா, அதுதான் இந்த வீடு.
அதேதான். வாழ்க்கை.
ஒண்ணுமே புரியலையே, அது இதுதான். ஏன்னா நேத்திய வரலையும் முந்தா நாள் வரலையும் கட்டம் போட்ட சட்டை கதவு கிட்ட அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம்.
இல்ல அததான் ஜாக்கி நீங்க சொல்ற விஷயம்.
ம்.
அதற்கு அதுல தான் சவுத் டிஃபரன்ஸ் ஆகுது.
எஸ்
ஏன்னா, நீங்க சொல்ற ஒரு விஷயங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அங்க எங்க தப்போ அத தான் எல்லாருமே பேசுறோமே தவிர்த்து, ஒரு பக்க சார்பா நின்னு யாருமே பேசுறது இல்ல.
எஸ் அதேதான். அதனாலதான் இங்க வந்து
சாண்ட்ரா தப்பு நெறைய பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க கம்பேரிசன் பார்க்கும்போது, அவங்களுக்கு நீங்க இன்னைக்கு குடுத்தது தார ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
இல்லையா?
ஆமா ஆமா.
அதுதான் வந்து இங்க வந்து கம்பேரிசனா இருக்கப்படுது. அது வந்து ஒரு பொண்ணுக்கு நீ இத எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விய எழுப்புது.
ஏன்னா அந்த வீட்டுல அந்த வீட்டுல இருக்கிறவங்க என்னன்னா, நீங்க சாண்ட்ரா கேம் அந்த ஸ்கேம்னு ஆரம்பிச்சு, சாண்ட்ரா ஸ்கேம்னு ஆரம்பிச்சீங்க.
ஸ்கேமர் ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறம் அவங்க காமுதீன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ரெண்டு பேரும் பேசி அதோட முடிஞ்சிச்சு.
ம்.
அதுதான் வந்து வினோத் வினோத் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் எப்படிடா நீங்க எட்டி உதைக்கலாம், அவங்க ஒரு பொம்பளைடா உழுந்து கிடக்குறாடா, இதுல நீ பார்வை தள்ளி விட்டா நான் வந்து நிப்பேன்டான்றாரு கானா வினோத்.
ம். ஆமா.
ஸோ இதுல இதுல வந்து அதான் ஒரே ஒரு கேரக்டரால எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. அதுல வினோத்தும் ஒருத்தர்.
எஸ்.
தன்னுடைய நண்பன்ற ஒரு விஷயத்துக்காக கமருதீனுக்காக போய், ஆனா ஏன்னா நண்பன் விட்டு கொடுக்க முடியல அவரால். கமருதீன் நல்லவன், ஆனா சேர்ந்த சேர்க்கை சரி கிடையாது.
ஆமாங்க. ஏ அததான் நம்ம கே
அதுக்கப்புறம் நீ கதவை திறந்து நீ தள்ளி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ண பத்தியா, அங்கதான் நீ சறுக்குன. அங்க யோசிச்சு பத்தியா, நம்ம இதை செஞ்சக்கூடாதுன்னு போது பண்ண பத்தியா, that's all. அதுதான் அங்க வந்து பிரச்சனையா போயிடுச்சு.
அவ்வளோதான்.
ஸோ எனிவே இதுதான் வந்து இந்த இடத்துல பேசணும்னு நினைச்சோம். இது குறித்தான கருத்துக்கள் முழுமையாக வந்ததுக்கப்புறம் இன்னும் கூட பேசுவோம்.
ஆ.
பட் இந்த வந்து இந்த ப்ரொமோ வந்து ஆடியன்ஸுடைய பல்ஸ், ஆடியன்ஸ் வந்து ரெண்டு நாளாக பண்ற அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதுக்கு களிம்பு தரும் விதமாகத்தான் இந்த ப்ரொமோ அமைச்சிருக்காங்கன்றதான் இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம்.
எஸ்.
வேற என்ன இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அது நடிக்க உங்கள் Jackie Sekar மற்றும்.
Vasu signing off.